மலைகளை நோக்கியே என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றுல நாம இப்படி படிக்கிறோம். நேற்று ஈவினிங் வந்து நாங்க சிஸ்டர்ஸ் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ஐயோ மரமே கொஞ்சமாவது காத்து கூட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, மரம் என்ன பண்ணும், யாரு ஆஹ் ஆணையிடணுமோ அவங்க சொன்னாதானே மரம் வந்து காத்துமே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அது உண்மைதான், நாம ரொம்ப ஆண்டவரை டிபெண்ட் பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அவர் இப்ப மழையே தராம ரொம்ப பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, இப்படி யோசிக்கும் பொழுது எனக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆஹ் நிகழ்ச்சி இல்லை, இதை இப்படி சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு பேஷண்ட்டு, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து இப்போ ஒரு சுகர் இருக்குது. சுகர் பேஷண்ட் வந்து அதுக்கான டாக்டரை போயிட்டு பார்க்கும்பொழுது தான் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அவங்க போயிட்டு இஎன்டி டாக்டர்கிட்ட போயிட்டு ஹோல் டே உட்காந்து கிடந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களோட நோய் சுகமாகுமா? ஆகாது. ஏடிஎம்ல வந்து காசு எடுக்க போறாங்க ஒருத்தவங்க, அவங்க போயிட்டு பேங்க் வாசல்ல போயிட்டு உட்காந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. என்ன காசு இல்லை அப்படின்னு ஒய்ஃப் கேக்குறாங்க. இல்ல இல்ல, அந்த இடத்துல ஒரே கூட்டமா இருந்துச்சு, என்னால காசு எடுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் உட்கார்ந்து இருந்தது எங்க? தப்பான ஒரு இடத்துல. இப்படி தவறான ஒரு இடத்துல உட்காரும் பொழுது நமக்கு நாம தேடுறது கிடைக்காது. தவறான ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு நாம கேட்கும் பொழுது நாம எதை தேடி போறோமோ அது நமக்கு கிடைக்காது. அப்போ சரியான இடத்துல சரியான மனிதர்களை தான் நம்ம எப்பவுமே அப்ரோச் பண்ணணும் இல்லைங்களா? ஆண்டவரை நாம நம்பி இருக்கணும். உதவி எங்கிருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து வரும். மனிதர்கள் வழியாக ஆண்டவரிடமிருந்து நமக்கு வருது இல்லைங்களா? இதை பற்றி நான் யோசிக்கும் பொழுது எனக்கு இந்த ஒரு பாடல், உதவி வரும் கண்மலையை பார்க்கிறேன், உன்னதரின் உறைவிடத்தை காண்கிறேன், எங்கிருந்து உதவி வரும் என்றே நம்பியுள்ளேன், நான் நம்பியுள்ளேன். இயேசுவே என் புகலிடம் புகலிடம், இயேசுவே என் இருப்பிடம் இருப்பிடம், இயேசுவே என் காப்பகம் காப்பகம், இயேசுவே என் நிரந்தரம். உதவி வரும் கண்மலையை பார்க்கிறேன். உன்னதரின் மறைவிடத்தை நாம நோக்குவோம். உதவி நமக்கு கடவுளிடமிருந்து மட்டுமே வரும். சரியான நேரத்துல சரியான தேவைகளுக்காக நாம கடவுளை நம்பி ஜெபிக்கிற மக்களாக இருப்போம். மீண்டும் சந்திக்கலாம்.